தல அஜித்தோட good bad ugly trailer நேற்று வந்திருக்கு. ஒரு விண்டேஜ் ஃபீல் கிடைக்குது. இப்போ ரீசெண்டாக எல்லா ஹீரோஸுமே அப்படி தான் ட்ரை பண்ணுறாங்க. அது மாதிரி நம்மளும் ஒரு லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக வந்து எந்தெந்த படங்களெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோமோ அது எல்லாத்தையும் நமக்கு வந்து ரீக்ரியேட் பண்ணி காமிக்கிற மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு பக்கா ஃபேன் பாய் சம்பவம் பண்ணியிருக்காரு. நீங்களும் ட்ரைலர் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது?
எனக்கு இது சொல்றதுக்கு முன்னாடி என்னன்னா, பொதுவாக ஒரு படத்துக்கு இந்த சினிமாக்கள் எல்லாம் ஒரு ரெஃபரன்ஸ் வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு படம் இருக்கணும்பா, இந்த மாதிரி ஒரு படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ் இருக்காங்க. டேய் இந்த படத்துக்கு ரெஃபரன்ஸ் இல்லடா, படம் ஃபுல்லாவே ரெஃபரன்ஸ் தான்டா அப்படிங்கிற மாதிரி அஜித்தோட எல்லா படத்தோட அந்த விண்டேஜ் சீன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, மாசா கிளாஸா கை தட்டுன சீன்ஸ் எல்லாம் அதெல்லாம் முடிவு பண்ணிட்டாப்புல அஜித். ஒரு ஃபேன் பாய் சம்பவம் ஒன்று நம்ம பண்றோம், அந்த ஃபேன் பாய் சம்பவம் நான் எப்படி கொண்டாடுறனோ என்னுடைய சக அஜித் ரசிகர்களும் கொண்டாடணும்டா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி உள்ள மனுஷன் களத்துல இறங்கி ஒன்று பண்ணியிருக்காரு. நீங்க அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ நிறைய பேருக்கு மங்காத்தா படம் தெரியும், ஆனா யாருக்குமே தீனா படம் தெரியாது. ஆக்சுவலா ஆக்ஷன் ஹீரோ ஆனதே வந்து தீனா படத்துல.
அதான் நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஓரளவுக்கு தெரியும், இந்த டூ கே கிட்ஸுக்கு தெரியாது.
அப்போ தீனால ஒரு ஒரு ரேஞ்ச் தான், அமர்கலத்துல ஒரு அஜித் வாசு அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர்னா ஒண்ணு. இப்போ மங்காத்தால வந்துட்டு அந்த த்ரிஷா ஒரு டயலாக் ஒரு தெரியுமா, எங்க அப்பா கார்ல இருந்து வெளியில தள்ளி விட்டவனே அவன் தான் அப்படிங்கிறது, அதெல்லாம் கனெக்ட் ஆயிரும் டக்குன்னு. அதே மாதிரி வந்து உன் வரலாறு எனக்கு நீ பெரிய வில்லனாமே அப்படி அந்த அர்ஜுன் தாஸ் பேசுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, எல்லாமே அங்க அங்க அங்கன்னு சொல்லிட்டு எல்லா படத்தையும் கனெக்ட் பண்ணிட்டு நீ பெரிய காட் ஃபாதராடா அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று கனெக்ட் பண்ணி ஒரு தரமான ஒரு சம்பவம் வந்து ஒன்று பண்ண போறாரு. இது பியூர் அஜித் ஃபேன், அஜித் ஃபேன்ஸுக்கான ஒரு படம் முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு நான் வந்து முகவரியை எடுத்து கிரீடம் மாதிரி படம் எடுத்து, இல்லை இந்த அஜித் சார் கம்ஃபர்ட் ஜோன்ல ஒன்று பண்ணணும் விடாமுயற்சி ஒன்று எடுத்துட்டு நான் வந்து சும்மா முட்டு கொடுத்ததெல்லாம் பண்ண வேணாம்டா, எடுக்கிறேன், பிளாஸ்ட் பண்றேன், டோட்டல் பிளாஸ்ட், ஓ அஜித் வந்தா கொண்டாடு, தர கிளியணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. அவருக்கு அடுத்த போட்டி சிம்பு தான் நினைக்கிறேன். ஏன்னா மன்மதன் படத்துலதான் இந்த சிம்பு ஒரு சீன்ல வந்து போலீஸ் முன்னாடி இருக்கும்போதே வந்து தேட்டர்ல வந்து அவர் பிடிக்க போகும்போது அந்த செல்லை அப்படி போட்டு அல்டிமேட் ஸ்டார் அஜித்துக்கு அல்டிமேட் ஸ்டார் அஜித், அப்பவே வந்து அல்டிமேட் ஸ்டார் அஜித்துக்கு அஜித்துக்குன்னு சொல்லி சிம்பு கத்த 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 ஒட்டுமொத்த தேட்டருமே கத்தும். ஜஸ்ட் அந்த ஒரு ஷார்ட்ல அஜித்துன்னு ஒரு போஸ்ட் தான் இருக்கும், அதுக்கே அவ்வளவு கத்து கத்தும். அதுக்கப்புறம் ஆதிக்கு வந்து நான் இதென்ன பெருசா பிரம்மாண்டமா பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஃபேன் பாய் ஃபேன் பாய்க்கு உண்டானதுதான் எல்லாமே. அதுலயும் சிம்ரன் வேற இருக்காங்க. சிம்ரன் அப்படின்னாலே அது வேற, அவள் ஒரு வாழ படம் ஹிட்டு, வாலி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, வலு ஹிட்டு. ஸோ எங்க எங்க எல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணணுமோ அங்கெல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த பிரபு அந்த பில்லா அஜித் காம்பினேஷன் அது அவரையும் கொண்டு வந்துட்டாங்க போல இருக்கு.
உட்காந்து ஆ அவ்வளோதான், எல்லாரையும் நீங்க உள்ள உட்காந்து கனெக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு முடிவு. கூடவே வந்து ஜிவி ஜிவி வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாப்புல, இங்க பாரு நம்ம படத்துல ஜெயிக்கிறோமோ இல்லையோ பாட்டுல படல் எடுக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே மார்க் ஆண்டனியில வந்து ஒரு ரெண்டு கிளாசிக் பாட்டை வருது வருது விலகு விலகு பாட்டெல்லாம் எடுத்து போட்டு ஒன்று பண்ணாரு. இதுலயும் அதே மாதிரி தான்.
அந்த விண்டேஜ் சாங் எப்படி இருந்தது?
இல்லை, அவருக்கு ஜிவிக்கு என்னமோ தெரியல, ஒருவேளை இந்த கஸ்தூரி ராஜா சார் படம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும் போல. அதுல வந்து எட்டுப்பட்டி ராசால இருந்து அந்த ஒரு பாட்டு எடுத்தாரு, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு ஒன்று ரவுக்க போட்டு அப்படின்னு. இதுல ஒத்த ரூபாயும் தாரேன் உணவு தட்டும் தாரேன் அப்படின்ற இந்த பாட்டை ஒன்று எடுக்கிறாரு. மேபி அது அதுல எல்லாமே வந்து ஒரு நாட்டுப்புற பாட்டு தான். அந்த நாட்டுப்புற பாட்டு ராஜா சார் அந்த மாதிரி ஒரு கம்போஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ இது எல்லாத்தையுமே ரெஃபரன்ஸ்க்காக எடுத்து அழகா அது கோர்வை எங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஒரு அழகா பண்ணியிருக்காரு. டோட்டலாக வந்து என்னன்னா இந்த ஜிவியுமே முடிவு பண்ணிட்டாரு, டேய் நீங்கெல்லாம் வந்து இந்த இனிமேல் அனிருத் அனிருத் அனிருத்துலாம் சொல்லாதீங்களா, அனிருத்துக்கு வெறும் இந்த சம்பவம் பண்ற பாட்டு தானே தெரியும் எங்களுக்கு, நாங்கள் கிளாசிக்காகவும் போவோம், வெஸ்டர்னாகவும் போவோம், இந்த மாதிரி குத்து பாட்டு போவோம், நாட்டுப்புற பாட்டு எல்லா இடத்துலையும் கை ஆல் ஏரியால ஐயா கில்லிடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவுக்கே டஃப் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு போல.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அனிருத் ஒரு பக்கம், சந்தோஷ் நாராயணன் ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேரும் தான் ட்ரெண்ட் செட்டர்ஸா இருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் யூனிக்கா ஒரு ஸ்டைல் பண்றாரு ஜிவி பிரகாஷ், அவருக்குன்னு ஒரு தனித்துவம்.
அவர் தனியா பண்றாரு, அணியை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பாட்டு. அந்த பாட்டு பாத்தீங்கன்னா அதுவுமே ஒரு பழைய பாட்டு தான், பழைய ரஜினிகாந்த் பாட்டு ஒன்று எடுத்து வச்சு உள்ள ஒன்று பண்ணி டோட்டலாக அந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா அந்த பழைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே தான் எடுத்து கிளாசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கலர்ல ஒரு டோன் வரும்ல, அந்த டோன்லேயே தான் ஒரு இதை பண்ணியிருக்காங்க. ஓவராலாக என்னன்னா நீங்க படம் பார்க்க உட்காரும் போது மூணு சிம்பு வச்சு ஆதிக்கு ஒன்று பண்ணாப்புல வச்சு செஞ்சோம் ஞாபகம் இருக்கா, அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் சொல்லிட்டு மூணு சிம்பு, ஒரு வயசான தாத்தா கெட்டப்பு, ஒரு இளமையான சிம்பு, அப்புறம் ஒரு லவர் பாய் சிம்புன்னு ஒரு மூணு சிம்பு வச்சுட்டு இந்த இந்த மூணு கேரக்டருக்கு நான் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு மூணு விதமான அஜித்தை நான் கொடுக்குறேன்டா, இந்த மூணு பேர் அன்பானவனுக்கு பதிலாக நான் குட்டை கொடுக்குறேன்டா, அசராதவனுக்கு அப்படிங்கிறதுக்கு நான் வந்து இந்த அகலியை கொடுக்குறேன்டா வச்சுக்கிறேன்டா, அடங்காதவங்க அந்த பேடை கொடுக்குறேன்டா வச்சுக்கடா, எல்லாத்தையும் உல்டா பண்றான். எந்தெந்த கேரக்டர்லாம் எங்க நீ தப்புன்னு சொன்னியோ எல்லா கேரக்டர் வச்சு ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்றேன்டா இன்னும் வீம்புக்குனே பண்ண மாதிரி தான் இருக்குது.
ஆனால் தல அஜித்துக்கும் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கிற கேரக்டர்ஸ்னா அது பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகுது இல்ல. இப்போ நம்ம மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு பர்ஃபெக்டான ஒரு இதுனா இந்த படமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தல அஜித்தும் அந்த ஒரு ஒரு டிகேடுக்கு ஒரு படம் தான் அப்படி வருது. அந்த டூ தௌசண்ட் டென்ல இருந்து டுவெண்ட்டிக்குள்ள பார்த்தா மங்காத்தா மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு பக்காவான ஃபேன் பாய்ஸ்க்கான படமா இருந்தது. அது மாதிரி இந்த டிகேட்ல இந்த ஒரு படம் தான் நினைக்கிறேன்.
இல்ல அவருக்கு அந்த ஹோப் கொடுத்தது வாலி தானே.
ஓகே,
வாலியில வந்து அந்த ரோல் பண்ணலைன்னா கண்டிப்பா வந்திருக்க முடியாதுல்ல. ஒரு ஹீரோ அஜித், ஒரு வில்லன் அஜித். வில்லன் அஜித் ரொம்ப டேலண்ட் ஸ்கில்டு, அவன் பேச முடியாதுங்கிற ஒரு இயலாமையை வச்சுட்டு எல்லாரும் ரிஜெக்ட் பண்றாங்கன்ற அந்த கோபம். ஸோ அதுக்குள்ள அந்த வில்லன் அப்படிங்கிற அந்த ஒரு ரோல் வந்து அழகா எந்திரிச்சது இல்லை. அண்டு ரெண்டாவது வந்து என்னன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க கண்டிப்பா எந்த டேரக்டருமே. இப்போ மங்காத்தா படத்துக்கெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் ஆங்கில ஒரு படம் இருக்கு, தி யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸ்னு ஒரு படம். அஞ்சு பேர் இருப்பாங்க. இந்த அஞ்சு பேருத்துலேயே ஒருத்தர் இவன் திருடனா இவன் திருடனா இவன் திருடனா கண்டுபிடிக்கிறதுக்கே தேடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில பார்த்தா இவனா திருடே அப்படின்னு நமக்கு தெரியாத மாதிரி ஒரு ஒன்று வச்சு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது அதோட ரெஃபரன்ஸ் தான். இப்போ இந்த படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குட் பேட் அக்லிலேயும் அந்த டீசர் ஒருவேளை இதுவாக தான் இருக்கலாம். அது வந்து எல்லாருக்கும் இப்போ ரீசெண்ட் டேஸாக ரொம்ப பிடிச்ச படம் இந்த ஜான்விக்குங்கிற படம். கியானு ரீவ்ஸ் நடிச்ச அந்த John Wick chapter two one, chapter two, chapter three, chapter four. ஏன் தெரியுமா? அந்த படத்தில் ஒன்றும் இல்லை, அவனுக்கு பிடிச்ச நாய்க்குட்டியை ஒருத்தன் ஆட்டையை போட்டு போயிடுவான், காரை ஆட்டையை போட்டு போயிடுவான். இதனால வந்து தேவையில்லாமல் ரிட்டையர்ட் ஆகி எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சவன் அவனோட நாய்க்குட்டியை கொலை பண்ணிட்டானே, அந்த காரை எடுத்துட்டு போயிட்டானேன்றது ஒரே காரணத்துக்காக யார் எடுத்துட்டு போனோம்னு அவனை சம்பவம் பண்றதுக்காக போவார். இப்போ இதுலையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து குட்டு பேடு அகலியா இருந்தேன், தண்ணி அடிக்கிறத விட்டேன், தம் அடிக்கிறத விட்டேன், பையனுக்காக வயலன்ஸை விட்டுட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஆனா பையனுக்கு ஒண்ணுன்னா எல்லாத்தையும் திருப்பி எடுத்து தானே ஆக வேண்டியதா இருக்கு அப்படின்னு ஒரு டைலாக் வரும்ல. அப்போ தெரிஞ்சு போச்சு, ரைட்டு தலைவர் ஜான்விக்கை ரெஃபர் பண்ணிட்டான்டா, முடிஞ்சு போச்சுடா. ஏகப்பட்ட படங்கள் அந்த ஒரு படத்துல இருந்து எல்லாமே ரெஃபர் வருது. ஸோ ஓவராலா ஆதிக்கு வந்து அஜித்துக்கு ஒரு ஃபேன் பை சம்பவம் கொடுக்கணும். நாங்கள் இந்த படம் அந்த படம்லாம் வேணாம், வந்து உட்காரும் போது ஒரு நான் ஒரு இரநூறுவா கொடுக்குறேன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நான் என்னென்ன படம்லாம் பார்க்காம வச்சிருக்கணும், இந்த எல்லா படத்தையும் ஒரே படத்துலேயே பார்க்கணும். இதுல சிம்ரன் வேற வெள்ளி ஒரு பக்கம். ஸோ அவங்க ஒரு டைலாக் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, வாடி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சம்பவத்துக்காக அங்க.
இப்போ பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கார்த்திக் சுப்புராஜ், தளபதி விஜய்க்கு அட்லி, தல அஜித்துக்கு ஆதிக் ரவிச்சந்திரன். பக்காவா இந்த ஹீரோஸை ஒரு ரசிகன் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு படம் எடுக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம்ல இந்த மூணு பேரும்.
ஆமா, இப்போ உங்களுக்கு கேபி சாரும் கமல் சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அந்த படம் ஹிட் ஆகும். அவங்க ரெண்டு பேரோட வேவ் லென்த் ஒன்றா இருக்கும். ஆனா கேபி ரஜினி சார் சொல்ல பெருசா படம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இதே இது நீங்க ரஜினி எஸ்பி முத்துராமன் எடுத்துக்கோங்க, வலு ஹிட்டா இருக்கும் எல்லா படமும். ஆனா எஸ்பி முத்துராமன் கமல் பார்த்தாங்கன்னா கமர்ஷியல் படங்கள் ரொம்ப கம்மியா இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ மியூசிக்லேயே நீங்க எடுத்துக்கங்களேன், ரஜினி அனிருத் மியூசிக் போட்டால் அது வேற மாதிரி இருக்கும், அனிருத் கமல் மியூசிக் போட்டால் வேற மாதிரி இருக்கும்ல. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த வேவ்ல இருந்து செட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கனெக்ட் இருக்குல்ல, அந்த கனெக்ட் அடிச்சுக்க முடியாது. அதுவும் ஆதிக்கெல்லாம் வந்து வெறித்தனமா அந்த பாட்டுல ஏகே ஏகே ஏகேன்னு கத்திக்கிட்டே இருக்காரு, ஏயா கத்துற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ அதுல தல அஜித் வந்து எப்படி இது கன்வின்ஸ் ஆனாருன்னு எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவருடைய படங்கள் ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஃபேன்ஸுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு மோட்டிவேஷனலான விஷயங்களை சொல்லணும், இல்லை அவங்க லைஃபுக்கு தேவையான விஷயங்களை சொல்லணும், தப்பா எதுவும் கைட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு கான்சியஸா இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர். அவர் வந்து இது ஒரு படம் தான்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அப்படி படம் பண்ணிட்டு இருந்தவர் கம்ப்ளீட்டா அதுல இருந்து வெளியில வந்து ஈவன் அந்த we sentiment கூட விட்டுட்டாங்க. வின்னு எல்லா படத்துக்கும் டைட்டில் வச்சுட்டு இருந்தாங்க.
ஆமா
கிட்டத்தட்ட அவருடைய கேரக்டர்ஸுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் இதுல வந்து அந்த அவுட் ஆஃப் ஜோன்ல பண்றாருல, எப்படி கன்வின்ஸ் ஆயிருப்பாரு? ஈவன் அவருடைய லுக்குமே கூட நிறைய மாத்திருக்காங்க.
ஆமா,
எப்படி கன்வின்ஸ் ஆயிருப்பாரு நினைக்கிறீங்க? அது ஆதி கூட மேஜிக்கா, அவருக்குள்ள இருக்கக்கூடிய ரேப்போவா, இல்ல இந்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒரு படம் தேவைன்னு பண்றாரா?
ரெண்டு விஷயம் இருக்கு. அஜித் இந்த மாதிரி முடிவு எடுத்தது இன்னைக்கு நேத்து இல்லை. அவருக்கு முகவரி வந்து அதுக்கடுத்து கிளைமேக்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணாங்க. தேட்டர்ல வந்து ஒரு பக்கம் இந்த இந்த மாதிரி இருக்கு அப்படின்லாம் அது அப்ப இருந்தவங்களுக்கு தெரியும். அது வந்து ஏ சென்டர்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, சி சென்டர்ல அந்த படம் நல்லாவே இல்லை. ஸோ ஓவராலாவே அது ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ தான். அதே மாதிரி நிறைய படங்கள் அவர் நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணார். கிரீடம்லாம் அவர் எதிர்பார்த்த படம், ஆனால் பெருசாக போகலை.
ஈவன் வரலாறு படத்துக்குலாம் அவர் உசுறு கொடுத்து நடிச்சார் மனுஷன். படமே மூணு வருஷம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆச்சு. இப்படி அவர் வில்லன் படத்துக்கு அவர் வந்து ஒரு மெ மெனக்கேட்டல் ஒன்று கொடுத்து ஒன்று பண்ணும்போது இதெல்லாம் ஒரு கஷ்டப்பட்டு பண்ண படம். ஆனால் இந்த படங்கள் எல்லாமே வந்து பெருசாலாம் அவருக்கு வந்து ஒரு பேர் வாங்கி கொடுக்கல. அவர் எதிர்பார்த்த ஒரு வெற்றின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நான் ஒரு உழைப்பு இவ்வளோ தூரம் உழைச்சிருக்கேன்டா, அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு அந்த அங்கீகாரம் இருக்குல்ல, அது வராத இடத்துல அவர் சும்மா சாதாரணமாக காதல் பண்ண நினைச்சாரு. ஓஹோ ஆகான்னு கொண்டாடுனாங்க, தலையில வச்சு கொண்டாடினாங்க. பூரா பேர் வந்து உடனே பார்த்த பின்புதான் சு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அமர்கலான்னு சும்மா படுத்துக்கிட்டு இருந்தாரு. அங்க ரகுவரன் ஒரு ரோலு, இங்க ஒரு ரோலு, முடிஞ்சு போச்சு. ஏய் அஜித் ஷாலினி லவ் பண்றாங்க பாரு, கல்யாணமே முடிச்சு வச்சுட்டாங்க. இது என்னன்னா இவ இவர் அசால்ட்டா பண்ற ஒரு விஷயம் டக்குன்னு வந்து ஒன்று ஹிட் அடிக்கிறது. இவர் கஷ்டப்பட்டு பண்ற ஒரு விஷயம் வந்து பெருசு. போய் விடாமுயற்சியுமே எடுத்துக்கோங்களேன், எவ்வளவு வருஷம் வெயிட் பண்ணாரு, ஒன்று பண்ணாரு, பண்ணிட்டே இருக்காரு, பெருசா போகல இல்லை. அப்போ அவருக்கு தெரிஞ்சு போச்சு, சரி நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் பண்ணாலும் ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் பண்ணால் மட்டும் தான் நம்ம சஸ்டெயின் ஆக முடியும். நம்ம இல்லைன்னா சஸ்டெயின் ஆகிட முடியாது. எல்லா இடத்துலையுமே நமக்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணுறோம் அப்படின்னா தலைவா நான் உங்களை உங்களுக்காகவும் நாங்கள் இந்த மாதிரி வெறி கொண்ட ரசிகர்கள்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீனி கொடுத்து தான் ஆகணும். அவங்க இல்லைன்னா இவங்களும் இல்லை இல்லை
ஸோ அப்போ பியூர்லி இந்த படம் அப்படின்றது ரசிகர்களுக்கான ஒரு படம், ஒரு Farewell படம் மாதிரியும் தெரியுது பார்க்கும்போது.
அப்படி அவரை அவருக்கு ஒரு கன்வின்ஸ் ஆயிருப்பாரு.
ஏற்கனவே ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து அவரும் கடையை சாத்திட்டாரு, பயமா இருக்கு பார்த்தா, ஐயோ தலை நீயும் போயிடாத தலை அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
போயிட்டாரு. இல்லை அது அது ஆக்சுவலாக இயல்பாகவே அது அப்படித்தான் நடக்கும். Farewell படம் மாதிரி நீங்கள் சொன்னது என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதம் அது உண்மைதான். ஏன்னா அது Farewell படத்துக்கு என்னென்னலாம் வேணுமோ அவருமே யோசிச்சிருந்துருப்பார்ல. அவருமே வந்து ரீசெண்ட் டேஸாக இன்டர்வியூவில் வந்து என்னை யாரும் சொல்ல முடியாது, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுறீங்க, எப்போ பண்ணுவீங்க அப்படிலாம் கேட்க முடியாது. எனக்கு கேப் இருக்கும்போது நான் அந்த படங்கள் பண்ணுவேன், ரேஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்காரு. அண்ட் அவருக்கு வந்து எப்படி இந்த ரேஸ் அவ்வளோ கிரேஸுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு பண்ணுறாரு, ஏ குட்டி தலை வந்துருச்சுடா அப்படின்னு அடுத்து அதுக்கு ஒரு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவருக்குன்னு ஒரு லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி இருக்குல்ல. அது எல்லா மனுஷனுக்கும் வந்து அந்த ரொம்ப வருஷமா அந்த ஃபீல்டுக்குள்ளேயே இருந்தவங்களுக்கு ஒரு அயற்சி வரும்.
அதாவது இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, ரஜினி கமல் இன்னைய வரையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே சினிமான்றது அவ்வளோ பேஷனா இருக்கு. பட் ஆனால் இந்த கேட்டகரியில ஒரு பக்கம் அவருக்கு அரசியல் ஆர்வம் அவர் போயிட்டாரு, இவருக்கு நீங்க சொல்ற மாதிரி கார் ரேஸ், இது ஒரு புது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி இருக்குல்ல. இப்போ நம்ம நார்மல் லைஃப்லேயே பார்த்தோம்னா பசங்கெல்லாம் வந்து இயர்லி ஃபார்ட்டில இல்லை ஃபார்ட்டி ஃபைவ்லேயே ரிட்டையர் ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்லாம் இருக்கு. அது சினிமாலே வந்துருச்சு போல இருக்கு.
அவங்க அட்வான்ஸாக யோசிச்சாங்க. அன்னைக்கு வந்து ஒரு எட்டு வயசு பையன், இப்போ அவங்க ஒரு எட்டு வயசு பையனா இருக்கும்போது திங்க் பண்றத பிறந்த குழந்தை அடுத்த ஜென்ரேஷன்ல திங்க் பண்ணுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வந்து நமக்கு ஒரு ஒரு குழந்தை பிறகுது அப்படின்னா அந்த குழந்தை கிட்டத்தட்ட இருபது வயசு பையன் என்ன திங்க் பண்ணுவோம்னா அந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே அதுக்குள்ள வந்துருச்சு. அதனால அது சீக்கிரமா போர் அடிச்சிடும். இங்க எல்லாமே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கு. இப்பெல்லாம் ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஈஸியா போர் அடிக்குது எனக்கு, போரிங் அப்படிங்கிறான். ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினா அப்பா போரிங் அப்படின்றான், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்லுது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து பிகினிங்லேருந்து அஜித் வந்து மாடலிங்கு, சினிமா எல்லாமே வந்து ஒரு மெக்கானிக்காக இருந்த காலத்துலேருந்தே அவருக்கு வந்து பைக் ரேஸுங்கிறது தான் அவருடைய பெரிய ஆம்பிஷன். அதுக்காகத்தான் அவர் இன்னும் அந்த கனவை நோக்கி ஓடிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் அதை பேலன்ஸ் பண்ணார். இப்போ அதை ரொம்ப அதிகமாக பேலன்ஸ் பண்றாரு. இந்த ஃபேன் பாய் சம்பவமுமே அந்த ஒரு காரணம் தான்.
இப்போ இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு ஆக்டர் இருக்காருன்னா ஆக்டரோட பையன் வரும்போது அடுத்து ஹீரோவா அவரு அப்படின்ற ஒரு டாக் வரும். ஆனா இவர் பாருங்களேன், ஒரு பக்கம் கார் ரேஸ்ல பையனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதை மோட்டிவேட் பண்றாரு. இன்னொரு பக்கம் இந்த தமிழ்நாடே, ஏன் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை அஜித் ரசிகர்களும் அஜித்தோட ஒரு போட்டோ எடுத்துட மாட்டோமா, அவரை பாத்திர மாட்டோமான்னு ஏங்கும் போது அவர் பையன் வந்து ரொனால்டோவை பாக்குறதுக்கு போறாரு. ரொனால்டினோட்ட நம்ம வந்து ஒரு போட்டோ எடுத்துடணும், இல்ல அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு அந்த பேஷனை நோக்கி போகக்கூடிய அந்த ஒரு மைண்ட் செட்டும் தெரியுது இல்லை பர்சனலா பார்க்கும்போது அவங்க ஃபேமிலிக்கு.
இல்லை, ஆக்சுவலாக அது உண்மையிலேயே நல்ல விஷயங்க. சி அஜித் மாதிரி இப்போ அந்த எல்லாருமே எல்லா நடிகர்களுமே குழந்தைகளை வளர்ப்பாங்க தான், ரைட்டு. எல்லாருக்குமே ஒரு மேனிப்புலேஷன் ஒன்று இருக்கும். ஏய் நீ இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும், அது மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல வந்துடும், டாமினேட் வந்துடும். ஒன்று ஹீரோஸ் வெளியில் போகிறாங்க, இல்லை ஹீரோயின் வெளியில் போகிறாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல டாமினேஷன் வந்துடும். ஏய் நீ இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். பட் நான் பார்த்த வரைக்குமே அந்த கிட்ஸ் எல்லாரையும் பார்த்த வரைக்குமே இது வரைக்கும் அவங்க ஸ்போர்ட்ஸில் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் தான். அவருமே ஒரு இன்டர்வியூ சொல்லிருக்காங்க, நான் என்னோட என்னோட கிட்ஸுக்கு வந்து நான் ஸ்போர்ட்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்லுவேன், என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க லைஃப் அதுக்கடுத்து அவங்க டிசைட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு. ஸோ அஜித் வந்து எப்படி இன்னும் நான் நேர்லேயே நான் வந்து கேட்டிருக்கேன், அவங்க வீட்டில் வேலை பார்க்குற அவங்க மெய்டு எல்லாருக்கிட்டையுமே, ஒரு வாரம் மனுஷன் பத்து நாள் எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வந்தாலும் பதினோராவது நாள் வீட்டுக்கு வந்துட்டு அந்த குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சுறது இருக்கு இல்லையா, இந்த அப்பா எப்படி சொல்றது, ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ, ஒரு பெரிய பைக் ரேசர், இது எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு சாதாரணமாக வந்து அந்த டீ கடைக்கு கூட்டிட்டு போகிற அப்பா ஒரு முறுக்கு வாங்கணுமா, ஒரு பிஸ்கட் வாங்கணுமா, வாடா கூட்டிட்டு போகணும், குழந்தையா விளையாடுவாங்கல்ல. அந்த கிட்டத்தட்ட ஒரு தாத்தா மனநிலைன்னு வச்சுங்களேன், பிள்ளைகிட்ட போய் ஒரு தாத்தா மனநிலையில போய் அவ்வளோ ஜாலியாக சைல்டிஷாக கிடிஸாக போய் ப்ளே பண்ணி இந்த டெக்னிக்கலாக போட்டு நோண்டுறே வாடா ஜாலியாக இருடா பேசுகிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆள் தான். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா, இது வந்து அவரு அவங்க குழந்தைங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அதனால வந்து இப்போ அவனுக்கு அவரை பிடிக்குதா அந்த அப்போ, இவரை பிடிக்குதா அப்போ, இது இது வந்து இண்டஸ்ட்ரியில வந்து ரொம்ப குறைவு. சிலர் வந்து அப்படியே ஒரு அடாப்டேஷன்லேயே போவாங்க. இது இந்த அளவுக்கு பண்றாரு அப்படின்னா அது பேலன்ஸ் பண்றதுனால ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த எப்படி சொல்றது, இந்த ஹார்ட் ஒர்க் இருக்கு இல்லையா, இவர் சினிமாவில் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி படங்கள் பெருசாக சக்ஸஸ் ஆச்சோ இல்லையோ, இந்த மனுஷன் ஆனால் ஃபேமிலியில நிறைய சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்னமும் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு அப்படின்னா அதற்கு காரணம் அவருடைய ஃபேமிலியோட ஒரு பெரிய சப்போர்ட். இவ்வளோ பெரிய சப்போர்ட் வந்து எல்லாருக்குமே கிடைச்சுன்னு வச்சுங்களேன், அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஷாலினி ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் நினைச்சிருந்தா நான் நடிக்க போறேன்னு சொல்லியிருந்தா நான் அஜித் வந்து நீ நடிக்கக்கூடாது எங்கே தான் இருக்குன்னு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக போய் நடிச்சிட்டோம். ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ் அப்போ கூட வந்து பிரியாதா வரம் வேண்டும் படத்தப்புக்கு ஒரு கொஞ்ச நாள் கால் ஷீட் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால பிரியாதா வரம் வேண்டும் படத்துல நடிக்கலாம் வந்தாங்க. அது அதுக்கப்புறம் வந்து ஓகே இதுக்கு மேலே நம்ம வேணாம். அதே மாதிரி ஷாலினி சொன்னதுனால தான் அஜித் வந்து ஒரு ஒரு கட்டத்தில் பேசவே பேசாமல் இருந்தார், அமைதியாக இருந்தார். கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ that என்னன்னா இந்த மனைவி சொல்லை தட்டாதே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த ஃபேமிலிக்கு ஒரு பாண்டிங், ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது இருக்கு இல்லையா, இது இன்னைக்கு வந்து அவரை வந்து ஒரு ச ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஹீரோவாக வச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹஸ்பண்டாக வச்சிருக்கு. இன்னைக்கு நமக்கு இந்தியாவில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரேசரை கொடுத்துருக்கு.
good bad ugly trailer பார்த்துருப்பீங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.